கோழியோட கட்டினாண்டா முழுக்க போட்டு கோழியும் சாவலுமா வந்தா ஒரு சாவல் விற்க மூவாயிரம் ரூபா. மூன்று சாவல் வித்தாலும்
கண்டிப்பா சின்ன வேலையை வயசுலேயே வேலையை சும்மா பழக்கிங்கன்னா நான் போட்டு செஞ்சேன் இருப்பேன். அப்ப அம்மா முடிவு எடுத்து இந்த வேலை எனக்கு தாரு
வருங்காலத்து வினுசுண்ட காணி
தானே சொல்ல விஷல் கூட்டிட்டு வந்ததுக்கு.
மேல தாய்க்கோழிக்கு கீழே குஞ்சு கோழிக்கு.
இது தட்டை அணைக்கு சரியோ கொஞ்சம் வளைஞ்சிருக்கணும். இதுல மண் எல்லாத்தையும் அம்மா கேட்டோன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல மழை மழை பொட்டி எறிஞ்சிட்டோம். இப்படி ஒரு பேரப்புள்ள கிடைக்க நீங்கள் தவம் இருந்தா கிடைக்காது.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் விஜயா.
நான் விதுஷன்.
வேண்டாருக்கு
அம்மம்மா
எங்கள் அம்மம்மாவாம். ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கண்ட பின் காணிக்க வந்துட்டு எங்கண்ட
இதுதான் எங்கட பின் காணி ஒன்றரை பிறப்பு வருங்காலத்து வினுசுண்ட காணி.
கொத்து
இல்லை எதுக்கு வீடு காட்டலான் இல்லை காய்ச்சணும்
அதான் வினுசுக்கு தான்.
இதுக்கு மீன்ஸ்.
எந்த அந்த அந்த காலம் கொப்பா கட்டுவேன்.
அப்ப அம்மா முடிவு எடுத்து இந்த வீடு எனக்கு தாருண்ட.
அது இல்லை, வினுசுக்கு பண்றது இப்படித்தான். ஏதாவது ஒரு வழி புறக்காம விட போதே புறந்தா வினுசுக்கு
நான் இதுக்காக
ஆ
இதுக்குள்ள ஒரு வீடு கட்டி கொடுக்குறேன் என்ற ஒரு கற்பனை.
கட்டுவேன் வீடு.
அப்ப அந்த விட எனக்கு ஆ இல்ல வினசு.
அப்படி சொல்லல. ஏன்னா நான் எனக்கு
நீ எது கட்டி போட்டுடும்.
ஆ
அதான் என்றைக்கு வினுசுக்கு இதுக்குள்ள ஒரு வீடு ஒப்பரு தான் இன்றைக்கு நோக்கண்டு தருவேன். அதுவும் இப்ப இல்லை, நான் இருக்குன்னு
நீங்க இருங்க, உங்களை எங்க விடுறது? நீங்க விட்டா நாங்க எங்க போறோம் பிறகு.
அப்படித்தான் சொல்றேன். நாளை இது ரோமாமே
சரி தரவுன்னு அவங்களுக்கு வீட்டுக்கு இருத்தினா காணும். சரி, அப்ப எனக்கு வந்துட்டு அந்த வீடோடைய இப்ப நீங்க அம்மா அந்த வாயா திடீர்னு வந்துட்டு வினுசுக்கு வந்துட்டு இல்ல இப்ப வினுசுக்கு வினுசனுக்கு வீடுனா பரவாயில்லை.
அப்படி நான் பேர் சொல்லலையே.
இப்ப வினுசுக்கு வந்துட்டு பின்னால வீடுண்டேக்கல இப்ப முன்பு எனக்கு தானே.
அப்படி இல்லையடா, நான் அப்படி சொல்லல.
அப்ப
இப்ப ரெண்டு பேருண்டேக்க இப்ப சாதாரணமா வினுசுக்கு எது இப்ப இதுக்குள்ள ஒரு நல்ல மாதிரி ஒரு வீட்டை அமைஞ்சதுண்டா வினுசுக்கு பேர் வாயில வினுசு கொண்டு வந்த இல்லையண்டா உன்னை இஞ்சால தள்ளி போட்டு நானும் வினுசும் வங்கால.
ம் அது சரியம்மா. இப்ப நீங்க சொன்ன கதை வந்து ரெண்டு பிள்ளைகள் இருக்கு நம்ம கொண்ட வீட்டு. அப்ப ஒரு பிள்ளைக்கு தோசை என்றேக்க மற்ற பிள்ளைக்கு இடியப்பம் பின்னால் அவிக்க போன மாதிரி தான் எங்களோட கதை. அப்ப பின்னுக்கு வினுசுக்கு சாப்பாடு என்னண்ணே
அதை நான் அப்படி சொல்லல. நான் எனக்கு முன்னுக்கு எனக்கு வினுசுக்கு பின்னால உண்டு அதை தேவைப்படாடா
முன்னுக்கு என்ன உங்களோட. அப்ப நீ நீங்கள் இல்லாத காலம் அது வினுசனுக்கு கண்ட மாதிரி தானே.
என்ன நாங்க அப்புறம்
அப்பா அம்மா வந்துட்டு அந்த காலம் சொன்னது வந்துட்டு இப்படித்தானே. என்னண்டா வினுசனுக்கு தான் இந்த வீடு கொடுக்கணும், வினு சொன்ன கதை எனக்கு தேவைப்படாண்டு.
அப்படி சொல்லல. அப்ப அப்படி சொல்லல. ஒரு காலம் அம்மா அப்பா வஞ்சம் செய்ய மாட்டார்.
அப்ப மஞ்சள் செயல எனக்கு நான் சொன்னேன், உண்மையை சொல்லுங்க.
அப்பேக்க வினுசு பிறக்கையில
கதையை என்ன
சாணையில இருக்கேக்க அவர் சொன்னார்.
என்னண்டு என்னன்னு சொன்னவர் அம்மா வந்து சொன்ன பேச்சு வந்து மாற மாட்டா எப்பவுமே.
நானும் மாமே அவர் சனக்கண்டு சொன்னார். ஆ
இப்படித்தான் வந்துட்டு எங்கண்ட சொந்தம், அதாவது வந்துட்டு எங்கண்ட அத்தியாக்கள் ஆக்களுக்கு வந்துட்டு அப்பா இருக்கே சொன்னாங்க அந்த காணி என்ன கொடுக்க சொல்லி என்ன. இப்போ அப்பைக்கு வந்துட்டு அம்மா சொன்ன கதைக்காண்டி வந்துட்டு அந்த காணி எழுதி கொடுத்தவா. அதே மாதிரி வந்துட்டு இந்த இது கதையிலையும் மாற மாட்டா.
இப்ப நீங்கள் இருந்தா சொல்லி குடிப்பீங்களோ?
ஆ
ஆ
நீங்க குடிப்பீங்களோ?
அது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இந்த மாதிரி தெரியாது.
அது அதுக்காண்டி தான் அம்மா போல எழுதி கொடுத்தோம்.
அந்த காலம் வேறு இந்த காலம் வேறு.
அவங்க விடாங்க.
ஓமண்டக்கு மாற மாட்டேன். அது இப்போ நான் ஒரே கதையாக தான் இருக்கேன். இன்றைக்கு வினுசுக்கு இதுக்குள்ள உண்டு.
ம்
அது வினுசு எங்கேயும் கட்டி போற இடத்துல ஒரு நேரம் அது வீடு வளவோட போச்சு போறேன்.
ஒரு நேரம் அவனுக்கு என்னமோ காலம் கிடக்கு.
வீடு வளவோட போச்சுதோ போயிலையோ அது வேற விஷயம்.
ம் ம் இது கதவங்க அம்மா வரும்
இதுக்குள்ள கட்டி கொடுத்தால் எனக்கு பிறகு அங்கங்க அந்த மூலையில அப்படியே நீளத்துக்கு பாரு.
அதுக்கே சரி. அப்போ எங்க டாய்லெட் இருக்குல்ல இருக்குதம்மா.
ஆஹ்
அப்போ எங்களுக்கு டாய்லெட்டு
இது எல்லாரும் உண்டா இருக்கிறாங்க.
அது விரும்பினால் இது ரெண்டு பேரும் சவரங்கள் தானே,
அதான் உள்ள வீட்டு.
ஓ
அப்ப ரெண்டு பேரும் பாவிக்கலாம்.
ஆ
அதே மாதிரி வினுசு கிணற வேணுமெண்டா அங்க பாவிக்கலாம். உங்களோட கிணத்துல நீங்க வேணுமெண்டா வினுசுன்ற டாய்லெட் வந்து பாவிக்கலாம்.
ஆ ரைட் ரைட் ரைட். அவரும் அவரும் வேணா வரையலான்னு சொல்லிதான் நான் வரையலாம் சொல்லிடலாம்.
ஆஹ் அதுக்காக தான் பஞ்சாப் இல்லாம வருது.
சரி ஓகே. அப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாம நாங்கள் இதுக்கு இருக்கிறாக்கான காரணம் வந்துட்டு இப்போ தம்பிக்கு வீடு கட்ட போகிறோம் இல்லை தானே?
இல்ல எல்லாரும் கேக்குறது உங்களுக்கு பின்னுக்கு பின்னால இருக்கிறது பெரிய அளவு காணியும்
ஓ ஒன்றரை பிறப்புல வந்துட்டு இருக்குது. அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஓகே, நாங்கள் வந்து இதுக்கான காரணம் வந்துட்டு இப்போ அம்மம்மா வந்துட்டு தந்த கோழி குஞ்சுகளுக்காக வந்துட்டு ஒரு வீடை வந்துட்டு தயாரிக்கிறான்னு.
முதல் முதல் அந்த கூடு இப்ப வந்த மழை வெள்ளங்களால் பாதிக்கப்பட்டெடுத்து அப்ப மற்ற கூட்டத்தை கொண்டு வந்து வச்சுட்டு அந்த கூடு வச்ச கீழ் நில பக்கத்தை நீங்க இப்ப வீடியோல காட்டுவோம் பாருங்க.
ஓ கண்டிப்பா. ம் ம்
அம்மா பார்த்தா அதுக்கு ஒரு காசை செலவழிச்சு நாங்கள் அதை அடிக்கிற நேரம் இந்த கூட்டால பாதிக்கப்பட்ட கூட்டால வந்த கல்லுகளை எடுத்து இந்த கூட்டுக்கு வச்சு கட்டி நிலத்துக்கு மண் போட்டு இந்த இனிமே வேலி நிலத்தோட தகரம் அடிச்சிட்டா அப்ப கோழி போகாது.
ம் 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 ஆ கோழியோட போ. அதன்
அப்ப ஒரு ரிப் அம்மா அடை கட்டுவோம்னு பாக்குறா போல கிடக்கு. எனக்கு கண்டா அப்படித்தான் தெரியுது.
எனக்கு எந்த மைண்டும் அப்படிதான் சொல்லுது. என்னென்னா அம்மம்மா வந்து இதுல வந்து கொஞ்சம் அனுபவங்கள் கூட தானே, அதால வந்துட்டு இப்படியான வெளியில வந்து கூட செய்வா. அப்படியே வந்துட்டு அம்மம்மாவுக்கு வந்து இந்த முறை நாங்களுமே வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்க போறோம்.
என்ன செய்யலாம்?
முதல் தாம சின்ன பிள்ளையா இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டு தானே நம்ம. அப்ப
இல்ல நான் இப்போ வளர்ந்துட்டேன்.
அப்ப அம்மம்மாவுக்கு வந்துட்டு கோழி கொடுக்காட்டுறாங்க, கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்க போறோம். ஓகே, தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு போன வருஷம் கூட வந்துட்டு அம்மாண்ட கோழி கொடுக்கல இப்போ நல்ல பாம்பு, அதாவது நகைப்பாம்புன்னு சொல்றேன், அதெல்லாம் போய் வந்துட்டு
ஓ அது முதல் போன வருஷம் இந்த கூட்டுல அந்த தப்பி கல்லெல்லாம் வச்சு கொடுத்தது. அவர் இப்ப தற்போதைய கனடா கடந்து விட்டார். அண்ணாவியர் அண்ணாவியரிடம் மாறிட்டார்.
ஆ ரைட் ஜெயராசனே சொல்றாம்மா.
ஆஹ் அண்ணாவியர் நினைச்சார் தான் இல்லாட்டா இங்க இயங்காதன்று நினைச்சார் எதுவும்.
ம்
அப்ப அம்மா அவர் இல்லாட்டாலும் என்னால முடியுமன்றத காட்டுறா.
அதான் நம்ம தனியாக வந்து செஞ்சு கொண்டு இருக்கோம். ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு போன முறையுமே வந்துட்டு பாம்பெல்லாம் வந்து சாப்பிட்டது கோழி குஞ்சு, அதாவது கொத்திட்டு விட்டுட்டு போயிட்டு நம்ம பாம்பும் பெற நினைக்கிறேன்.
இனி பாம்பு வரா
பாம்பு வேற ரெண்டாவது கிளம்பு பெருமம்மா.
இல்ல. இது கிளம்புற இனிமேல் அம்மா சுவர்கள் வச்சு அதுக்கு பூச்சி பூசி நிலம் மொழுகி.
ம் ம் எல்லாமே செய்ய போகிறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு அம்மாண்ட கோழி குஞ்சு வளர்ப்புல இருந்து எல்லாத்தையும் நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். முதல்ல அது போடைக்கு வந்து நிறைய பேர் அம்மாண்ட கோழி குஞ்சை காட்டுங்க, அம்மம்மா கோடு செய்கிற காட்டுங்க எல்லாமே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா அவங்களுக்காக வந்துட்டு இப்போ நாங்கள் அம்மம்மா செய்கிற வேலையை தான் பார்க்க போகிறோம்.
என்னையும் கேட்டோம்.
வந்து அம்மம்மா வயசு போன வேண்டாம் வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் என்னம்மா, அதனால வந்துட்டு அம்மம்மாவை நாங்கள் காட்ட போகிறோம்.
ம்
அதுக்காண்டி அம்மம்மா பிடிக்க மாட்டேன், வயசு போனாக்கள் பிடிக்குமே.
ம் மழை பெஞ்சும் பாரு.
ஓ மழை வந்து சினுங்கி கொண்டா நிற்குது. சரி, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி சொன்ன பஸ் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் அம்மம்மாவோட போய் கதைச்சு என்ன மெசேஜ் சொல்லி பார்ப்போமே நம்ம.
ம்
ஓகே சரி அம்மம்மா, இப்போ என்ன செய்யறீங்க?
ம்
ஆமா,
திருவள்ளையில ஒன்று இருக்கு.
இந்த கல்லு
என்னென்னம்மா செய்யுது?
இங்க வேற
நான் மண் குழைக்கிறேன்.
மண் குழைக்கிறீங்களே?
மேலே ஒரு கூடு, கீழே ஒரு கூடு.
ஆ
மேலே இப்போ தாய்க்கோழிக்கு கீழே குஞ்சு கோழிக்கா,
கீழே கொஞ்சம் கோழி, கீழே தாய் கோழிக்கு மேலே கொஞ்சம் கோழி ஏனே? அப்போ
கீழே குஞ்சு கோழி
அப்படியே இது முட்டை நாலு கோழி, நாலு போட்டு கோழி.
அப்போ ஓ ம் ம்
அப்போ என்னண்டா நாலு ஒன்று கண்டு கொத்து படையணும்.
ஓ
அப்போ என்ன செய்யணும்டா, இதுக்கு ஒரு கல்லை வச்சு கட்டி இப்படியே கல்லை வச்சு கட்டினால் அதுக்கு ரெண்டு போகும், இதுக்கு ரெண்டு போகும்.
ம் ம் ஆ இப்போ வெட்டி வெட்டி பார்க்கணும் எல்லாருமே நண்டு.
ஓ, அதுக்கு கொத்து பட்டா இதுக்கு வருவேன்.
ஆ
மழை வரங்க வந்து நிற்கிறேன் வந்து
இது வந்துட்டு இந்த புறா கூட இருந்தது, புதுசாக அடிச்சு நான் இப்போ அம்மா கோழி கூட மாற்றிட்டேன்.
இந்த காணும் இல்லை போட்டுவாங்க வெள்ளம்
அது வரும்
கூப்பிடுங்க மூணு காலுக்கு வருது உண்டு
இல்லை
வரும்.
அங்கே நிற்கணும் பின்னாலே கூப்பிடுங்க பாப்போம்.
அது மூண்டு இல்லை. ப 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 அம்மாளே போட்டு தண்ணி கிடக்கு.
தண்ணி தண்ணி எடுத்துன்னு இருக்கு குடத்துக்கு எடுத்துன்னு.
சரி மண்ணை குழைங்க பாப்போம் அம்மா. இங்கே பாருங்க அம்மா வந்துட்டு மண்ணெல்லாம் வந்து குழைச்சி கட்டுறா என்ன.
இது மண்ணெல்லாம் சீமெந்தண்டு விடுவாங்க.
ஆ சீமேந்திரியா
ம் அண்ணன்
அம்மா அம்மா குழைச்சி கொடுங்க ஒன் வண்டி.
வேண்டாம், கும்மா குழைக்க வேண்டாம், இல்லை கை வைக்கிறாரு.
இங்கே ஆ
ஆமா பலகை வச்சுட்டு அள்ளி வச்சிருக்கலாம் அஞ்சு
எந்த கல் காலு மட்டும் குத்துது.
நல்ல விட.
காலைல புண்ணு ஒன்று வந்துட்டு என்ன நாளை போ ஆஸ்பத்திரிக்கு.
ஐயோ, கோழி உண்டு காண போட்டு அந்த கரும்போழி. ஆ நீங்க கோழியை பார்த்துடுவாங்க.
நீ படி நான் பெருமுட போடு.
அது படலை கால பா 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 பா
பே
நிக்காது. நான் சொன்னேன் நேரத்துக்கு நிக்காது.
ஆர்டர் ஆர்டர் வந்து விட்டது.
இங்கே பாருங்க இதான் நம்மம்மா செய்கிற கூட. அடியே கிழங்கு சீமேந்து அடிங்க பாப்போம். இங்கே பார்த்து நோய் இங்கே பார்த்து அடிங்க பாப்போம்.
இந்த சீமெந்து
என்ன இந்த கல் எல்லாத்தையும் இங்க இங்க இதுக்குள்ள அடைக்க போச்சு.
இங்கே அம்மான கோழி எல்லாம் வந்து நிற்கணும்.
உங்களுக்கு நம்ம
ஆ சரி.
இங்கே நிற்கிது கோழி, அடுத்த கோழி.
இன்றைக்கு ரெண்டு முட்டை விட்டாரு, நேற்று ரெண்டு முட்டை விட்டாரு.
யார்? ம்
அப்போ நாளைக்கும் ஆக ரெண்டு பேர் எழுதினோம்.
ஒரு முட்டை எவ்வளோ?
ம்
எண்பது ரூபா ஒரு முட்டை.
ஊர் முட்டை.
எண்பது ரூபாவோ?
ஆ, ஒரு முட்டை எண்பது ரூபா கம்மி.
ஒட்டோ
நூற்றி அறுபது ரூபா ரெண்டு.
ஆ வீடியோ எடுக்கிற ஆக்கள் இல்லாமல் இருக்கு.
ஒரு நாலு நாளைக்கு சேர்த்து வச்சாலுமே நீ மறுநாள் செலவுக்கு வரும்.
என்ன
முட்டை இல்லை
என்ன
ஏன் சேர்த்து அவங்க சாப்பிடுவாங்கல்ல.
ஆனால் வீட்டு எனக்கு தார இல்லை முட்டை.
கட்டியோ காட்டியோ பழக்கட்டு
ஐயோ அப்படித்தான் கொடுத்து அது வேற நம்பாத.
ஆமாம்மா அந்த காலத்துலேயும் இப்படி அம்மா முதல்ல கட்டுற நீங்கள்.
என்ன? ஆ, நான் இந்த காலம்
நான் சொன்னேனே பின்னால போடுறேன்.
ம் அது வந்து அந்த கருவேப்பிலை மரத்தை கிட்டாம செய்ய போகிறோமே.
அதை போட அம்மா தான் சுவர் எல்லாம் வச்சு தருவான்,
அதோட சரி அம்மா பைசா போயிடும்.
படியெல்லாம் வச்சு உண்டு.
என்னமாம்மா வெட்டுவோமே நம்ம இது மண்ணுகளை. இது வந்து புட்டியாக கிடக்காம அம்மா வந்து வெட்டுட்டான். தனியாக போட்டு நீங்களே இதுக்குள்ள
இப்படி செருக்கி செருக்கி விடுங்க.
குடிக்கிறாப்பா பரவலா விடு.
இப்படித்தான்.
அப்படி ஆ இப்படி இழுத்து இங்க இங்க அரு
ஆனா எனக்கு வேலை தெரியுமா? நீங்க சின்ன வயசுலயே பழக்கி இருந்தா கதை கேளுங்க.
இங்க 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 அரு.
சின்ன வேலையை வயசுலயே வேலை சும்மா பழக்கி இருந்தா நான் போட்டு செஞ்சு இருந்திருப்பேன். இப்ப நீங்க செய்ய என்ன செய்யல, உடம்புல வந்து தாங்காது.
ஆ இப்படி வலு ஆக வெட்டக்கூடாது பல்ல நல்ல வலிச்சு வலிச்சு போ.
ஆ
இவாவோட நின்று செய்ய மாட்டியல் வேலை.
வாடே இல்லை,
ஆ
அது மேலாது இப்படி இந்த விடுறது போட்டு அந்த தவாரத்துக்கு இழுத்து விட்டு கூடாது எடுத்து விட்டு
இவ கடும் மேசனப்பா, கடும் மேசன நாள் என்னம்மா?
அல்லாட்டி எனக்கு கூடிடும் விசை விசை கூடிடும். செய்யறதா கடையா செய்யணும். அதான்
தானே தான் மிஷன் கூட்டிட்டு வந்தேன்.
இப்படி போடணும் தாடி விட்டு
ராய் போடுவோமே, போராடி எடுத்து போடணும் வெங்காய.
அங்கால ஓடு.
சரி இங்கெல்லாம் போடணும்.
சரி
இங்க அவன் பள்ளமா கிடக்கு விட்டணும்.
அப்படி அப்படியா அப்படி அப்படி வந்து ஓமம் நீ வந்து போடணும் குட்டி.
நல்லா கோயில நூறுரூவா எங்க நூறுரூவா.
ம்
நான் கிசோனி வேற பண்ணி தரேன் என்ன? ஆமா
கையோட அஞ்சால ஓடணும் தூக்கி
அம்மா சொன்ன
பள்ளமாக்குறாப்பா.
சொல்லிதான் கூப்பிட்டு ஒரு ஒரு வீடியோவும் இருநூற்றம்பது ரூபா காசு மணி. ஏன்னு
இப்படி இப்படி இங்க இப்படி ஆ அங்க மண்
காலை உடனே காலில் காயாமன்ற வெந்து
ஆ ஒருமிக்க போடுற ரவுண்ட் அது.
அப்ப கரையை போடுவோம்,
என்ன அப்படி அந்த பழக்கம்?
கரையை போடுவோம். ஒன் பண்ணானே வீடியோ வாழ்க்கை சரி.
இது சீமேந்து தட்டு.
போல எங்க போல நடக்கணும் போல போல
ஆ எங்க தம்பி இந்த போடு போடு. இப்படி சாறு சாறு போடணும் சாரணும்.
என்ன ஐயா என்ன கொஞ்சுரா?
அடே என்னடா குவிக்கிறாடா நீ? சி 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 பால் பண்ண போறாக்க இப்படியோ?
சரிதான்
மண்ணாங்கட்டிகள் எல்லாம் கிடக்குது.
அங்க என்ன நான் இருக்கா காட்டி கேட்டேன். நான் என்ன மாதிரி காட்டிட்டேன்டா.
வேண்டாமோ உங்களை கொத்தோட சிக்க
கொட்டல சாறு சாறு.
ஒருக்கா நிரவி காட்டண
என்ன காட்டு
ஆ
நான் இதான் பண்ணு.
அங்காளு அங்கால சைட்டுக்கும் போடுமா அப்படி சரி.
எங்கால இங்காலையோ
ஓ என்ன உள்ளமா தெரியும்.
வெள்ளம் பேர் வேணும்.
ஆ ஆ ஆ அதுதான் அதுதான். அங்கால விடு அங்கால விடு. சரி அப்படிதான் அப்படிதான்.
பங்குன் மாதம் வெள்ளம் பாரு இஞ்சால
இப்போ அங்குனி எல்லாம் வச்செல்லாம் இங்கே இங்கே இப்படி சாரி கொண்டு வா.
எங்க இஞ்சாலையோ சார்
சாரி கொண்டு வா. என்ன அங்கே இங்கே நின்று அங்கே வாட்டு கொண்டு இங்கே சாரி கொண்டு வா.
இப்படியோ இப்படியோ
ம் என்னப்பா
இந்த சைட்டுக்கும் போடணும்.
இந்த அதுக்கும் போடணும், இந்த சைட்டுக்கும் போடணும், எல்லா சைட்டுக்கும் போடணும்.
இஞ்சால இப்படியோ ரைட்.
ம் ம் இப்படி இங்கே விடு. நீ காய்ச்சி போனா போலாம் கிடக்கு.
பத்தொன்பது பொடி செய்யாட்டி குறைந்தது.
அங்காளுக்கு அங்காளுக்கு நீ அப்படி அங்காள் பக்கம் தான்.
அங்கால பின்பக்கம் போட போறீங்க.
ஆ அங்காள் பக்கம்.
எல்லா பக்கத்தையும் போடலாம் பெருமா அப்படியே.
ம் அப்படி புதியா போட்டு விட்டா வெள்ளம் வராது.
ஆ ஆ ரைட்.
ம் அதுக்கு தான்
பாருங்க, உண்டைக்கு அம்மம்மா காண்டி வேலை செய்கிறேன் நான்.
எலி கோழி வந்து கிண்டி பாப்பாது.
கிண்ட கணக்கா இருக்குமே. அம்மாவுக்கு வந்து நல்ல வேலை கொடுத்து கொடுக்க என்னண்டா வீடியோ எடுக்கிறாங்க ஒரு திறமை இல்லை சரியோ. அப்போ அம்மா சொன்ன என்னண்டா, நான் வீடியோ எடுக்கிறேன் நீ பேசுவேன், நான் ஆடி போடுவேன் நான் வீடியோ.
ஆ அங்காளுக்கு போடு.
இல்லை இதுக்கு கண்ணை கட்டுதுன்னா அந்த கொட்டு செய்யறேன்னா செத்து போடும் போல எனக்கு.
பவாக்கு எப்படி இருக்குமென்னு யோசிப்பேன்.
ஏன்னா நெஞ்சல வாங்க.
இங்கே இங்கே சரி சரி இப்படி போ, இப்படி செய்யக்கூடாது.
இப்ப அம்மா என்ன சொல்றான்டா, என்ன எல்லாத்தையும் போல சொல்றேன். ஆமாம்மா, இப்ப என்ன செய்யணும்டா, நீங்க கல் வச்சு கட்ட போறேன்னு சொன்னீங்கல்ல, இது தகரம் தகரம் கட்ட வேண்டாம், ஃபுல்லா கல் வச்சு கட்டினா வடிவா இருக்கும்.
ம் ம் போலா வளர்ப்பு வளர்க்குறேன் இந்த மண் வேணும்.
தொண்டை
இங்கே இழுத்து கொண்டு அப்படி போ.
இந்தாங்க. ஐயோ
இப்படி சாறு நல்லா நேரத்தில் போடாமல் சாறு ஏடு மண் பக்கத்தில்.
இந்த சவுளால தண்ணி காட்டுன தட்டி பிறவி.
ஆ சல்லால ஓடல
அடே தவளால நீ தட்டி பிறவி காட்டவன் போடுவான்.
சரி நான் போட்டு
உங்க வேறு பழக்கம் விடு. சி சி
அம்மாவுக்கு நான் என்ன சொல்ற செய்ய என்ன?
சரிதானே போட்டாச்சு.
நெய்
இல்லை
இப்படி சாப்பிட்டா சரி.
அம்மாண்ட இந்த சின்ன மம்பட்டி ஏண்டா அம்மா பிறவி காட்டுவா?
அது மம்படி பல்லே இல்லை.
அதை கொண்டு அன்னொரு சின்னங்கிறாங்க அது புடிவு கலண்டுது.
அது இப்போ மம்படி புள்ளி யாரும் த தகரத்துல செஞ்சு ஓட்டை போட்டு அதான் நேரா நிக்குது இப்படி.
இதடா இதடா இங்கே இதாடா சின்ன.
அதான் சொல்றேன் நான். அஞ்சு பாருங்க இந்த மம்பட்டியை பாருங்க, இது வந்துட்டு தட்டை அணைக்கு சரியோ, கொஞ்சம் வளைஞ்சிருக்கணும்.
ம் ம் அங்க வளவெல்லாம் புடி போட சரிக்கா வேணும்.
அது நலிஞ்சிட்டு.
ஆ சரி, நாங்கள் வெட்டி பிறகு போட்டு காட்டுறோம். நம்ம என்ன நான் செஞ்ச வேலை பிள்ளையாண்டு தான் தனியாக செய்கிறா புறவு பாருங்க.
இந்த கல்யாணம் முன்னாச்சாடா என்ன இப்படி கிண்டா நாட்டாது
ஆ அண்ணா பக்கத்துலாம் பூ கொண்டு வச்சா வடிவா இருக்கும் எப்பமா கோழிக்கு முட்டோட ஆசையாக இருக்கும் போய் இருக்கிறது.
பழக்கத்தை.
ஓமாண்ணே, பக்கத்தில் பூ கொண்டில் வச்சா பூ கோழி குடும்பம் வடிவா இருக்கும்.
ம்
என்னம்மா? ஆமா,
அம்மா இந்த கிடாங்க இந்த இழுத்தடையுமா விருதுல கொண்ட மூடி விடுவோம்மா.
எந்த கிழங்கு ஏன்னு நான் நல்லா இருக்க பிடிக்கிறேன் ரெண்டு பேருக்கும்.
இந்த குடம்பு கொஞ்சம்
உனக்கு என்ன தெரிஞ்சு கதைக்கிறேன், என்ன தெரிஞ்சு கதைக்கிறான்னு இருக்கிறேன்.
அதான்
வீடியோ பிடிக்கிறது தான் தெரியும். வீடு
ஆனா இல்லை பா, அந்த கிழங்கு பூடாமன்னா எனக்கு எப்படி இருக்கும்? வடி அடுத்து பொத்துங்கோ. வேலையை பார்த்தீங்களா மாமாண்டே?
இன்னும் இன்னும் ஒரு இடத்தை கொண்டு குவிக்கிறது மண்.
அதான் அவ அம்மா செய்யறதுக்கும் மிருதம் பெறதுக்கும் அவ்வளோ வித்தியாசம். அந்த பொருள்
அவ வயசு போன வேலையான அதான் இப்படி செய்தா.
அங்கே யார் ஒன்று கொண்டு பார்த்து
ம் அம்மா எங்கே பார்த்தா தெரியும் கல்லு கொண்டே போடுறா அதுல என்ன
பாத்தியா கோழி கூட்ட மேல் கூட்டா கிடந்த கீழ் கொண்டு வச்சிருக்கேன்.
இதே பூசுங்க விழுந்துடல இதுலேக்கா இந்த சைட்டானு.
இந்த பூசுற இனி பூசுறா இல்லை, இந்த மண் இருக்குது இன்னும் கடைக்கு இருக்குது.
அப்போ ஓகே நான் இழுத்த புள்ளையன்னு தான் தனியாக இழுக்கிறாவ
அவனை எப்படி என்ன உங்களை சார்
பார்ப்போம். ஓகே இந்தியாவில் பார்த்தா தெரியும் மூன்று பேருமே வந்து மொழிகணும் என்ன? அம்மா மூன்று பேருமே வந்து மொழிகணுமா என்னண்டு
இந்த கட்டி குச்சி போட்டா விடாது.
இந்த செல்ல கையால விளையாடணும் இருந்து.
இப்படி கல்லாங்க
வடிவா மொழுங்க.
கவர் மறைக்குது அது.
ஆ அது இருக்கு.
ஆ.
அம்மா பாருங்க என்ன வடிவா வந்துட்டு மொழி கொண்டிருக்காண்டு உண்மைக்கு வந்துட்டு இதுல அந்த மண் எல்லாத்தையும் அம்மா கேட்டோன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல மழை மண்ணு பொட்டி எறிஞ்சிட்டோம். அப்படி எடுவேன் அப்படியே பார்த்தீங்களே
சரியான பொட்டி எறிஞ்சு விட்டாண்டா அறிவா.
இப்படி ஒரு பேரப்புள்ள கிடைக்க நீங்கள் தவம் இருந்தா கிடைக்காது. என்னன்னு அது அம்மாவுக்கு ஒரு புள்ளை என்னங்க நீங்கள் யோசிக்க வேண்டாங்க எப்படியான புள்ளை என்று.
அம்மா கோழி பிள்ளையா?
ரெண்டு புள்ளை அதுல ஒரு புள்ளை பிசாது
ஆஹ்
அவனுக்கு அடி வாங்குவா நீ.
எப்ப ஆ இங்க வாங்க என்னமோ வந்துட்டு அம்மா மண்டே கோழி கூடு செய்யறண்டாக்க இன்னும் கொஞ்சம் காலம் போய்க்க நாய் கூடுவல் அந்த முயல் கூடு எல்லாம் செய்ய
பாரத் ஐயா என்று வளர்வ.
சரி, அது மட்டும் அது மட்டும் செய்ய மாட்டோம்.
பாப்பேன்னு.
உங்க அதுகள் விருப்பம்.
அது வேலை
பிரியோசனப்படக்கூடிய தாண்டையா நாங்கள் செய்வோம்.
என்ன முயல் வளர்த்தா குட்டியிடும் குட்டிய
சரி, அது குட்டியிட வேண்டாம். அதை அதுக்கு சாப்பாடு போட உங்கள்கிட்ட காசுகளும் இல்லை.
அம்மா முயல் போட்டான் முயல் வளர்த்தானே குட்டியிடும் அந்த குட்டிய சாப்பிடலாம் கறி காய்ச்சி விற்கலாம்.
இது அந்த இது வேணும். இது அம்மா கோழியோட கட்டினாண்டா முழுக்க போட்டு கோழியும் சாவலுமா வந்தா ஒரு சாவல் விற்க மூவாயிரம் ரூபா. மூன்று சாவல் வித்தாலும்
கண்டிப்பா விளக்கம் கொஞ்சம் தெரியுதான், ஆனா கொஞ்சம் அனுபவங்கள் குறைவு.
என்ன அப்புறம் அதே மாதிரி நாலு கோழி முட்டை போடுமாண்டா.
இதே இதே சொல்லுங்க அம்மாவை, அண்ணே அந்த கோழி முட்டை விட்டுனா அந்த முட்டையை போய் கோழி வேணும் என்ன.
ஆனா உண்மையா சொல்றேன், நான் கோழி பிடிக்கிறேன் கையால, முட்டை எடுக்க மாட்டேன் போய்.
ம்
அதே மாதிரி நான் முட்டை சாப்பிடுறேன்.
என் வீட்டுல அச்சி பண்ணாலும் தான் பட்ட மாட்டா, அம்மா வட்டிட்டாங்க.
நம்ம முழு கோழியா கொண்டு வந்தா பையன் முழுசா உரிச்சு தரக்கூடாது. ஒரு தரும் தந்தா நான் எனக்கு அதை பிரிச்சு வெட்ட பையன்.
ஒருக்கா அம்மம்மா அச்சி வெளி போயிட்டா அப்ப கோழி குஞ்சு இல்லாம சின்ன சின்ன கோழி குஞ்சு அந்த கூடு கொஞ்சம் மோட்டையா இருந்தா அப்ப வெளியில வந்துட்டு சரியோ. வேற அம்மம்மா என்ன செஞ்சாண்டா, அம்மம்மான்றேன் அம்மா என்ன செஞ்சானா அம்மா சொன்ன அம்மா பார்த்து கொண்டு இருக்கேன் நான் டீச்சனால வேற என்னன்னு என்று கேட்டேன். ஆனா அந்த கோழி குஞ்சு கொண்டு வந்துட்டாங்க பிடிச்சி உள்ள விட்டு விடாம் அது மட்டும் பார்த்து இருக்கா காவலுக்கு.
ஆஹ் நான் பிடிக்க மாட்டேன்.
அதுதானே.
இந்த பிடிக்க கூ இதாண்டா இது பயம் இல்ல எனக்கு அந்த பிடிக்க ஒரு மாதிரி.
ம் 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 அப்ப அன்றைக்குமே வந்துட்டு அம்மம்மா ஒரு அந்த எங்க டிவி ஒரு ஆள் எடுத்து தெரியுமே, அதுக்கு முன்ன ஒரு அம்மாவோ யாருன்னு தெரியல ஞாபகம் இல்ல கிடக்கா கேட்டு அவ கேட்டு அம்மம்மாவுக்கு தான் ஒரு கோழி கூடு வாங்கி கொடுக்க போகணும்.
அம்மா அந்த மண்ணுல கிள்ளி போடு.
நம்ம
ஓ அம்மா சொன்னுவா தனக்கு வேணாம் கோழி கூடு ஏனண்டா தானே கிடக்குது என்ன
கிடாக்கு காணும்
உண்மையை தானே சொல்லணும், நம்மளாசையோ தானே இருக்கு எங்கள்கிட்ட இருக்கிறதா இருக்குதுன்னு சொல்லுவோம்.
மனசை பாத்தீங்களே அதானே. அப்ப வந்துட்டு ம்
இல்லையன்னு சொல்லி செய்யக்கலாம்.
சரி காணும்.
அதுவும்
சரி சரி சின்ன பிள்ளை மண் விளையாடுதல் ரெண்டு பேரும். சரி வேற வேற செஞ்சாரு நான்
இதுதான் பெட்டி இல்லாம அந்த புட்டிகளை பார்த்து சாறு
என்ன சாருக்கு என்ன அப்புறம் என்னது சாரு திருப்பி ஆ
பிடிக்கும்.
உண்டு உண்டாண்ட கிண்டி போட்டு.
சரி ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் நார்மலாக இன்றைக்கு அம்மா வேலை செஞ்சது தான் வந்துட்டு நார்மலாக ஒரு வீடியோ வந்து எடுத்து நாங்கள் உண்மைக்கு வந்துட்டு என்ன ரெண்டு நாளில் வந்துட்டு அம்மா ஃபுல்லாக வேலை முடிச்சு நினைக்கிறேன். என்ன
மீதியே நாளைக்கு புல்ல அடைச்சிட்டு
மீதியை வந்துட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு நம்ம என்ன காட்டுறேன்.
பார்ட் டூ.
அம்மாமான வேலை வந்து ஸ்லோ, அதான் சாப்பிட்றதா இருந்தாலும் அம்மா ஸ்லோ தான். அது மாதிரி வேலையிலும் ஸ்லோ ஸ்லோவாக செஞ்சு முடிச்சிடுவீங்களா நான் ரெண்டு மூணு நாளில்? சிரிச்சு அங்கே பார்த்து கேமரா பார்த்து அங்காடா கேமரா
என்கிட்ட இந்த சிரிப்பு தெரியாதான அதைக்கு.
ஆ சிரிக்கிறா பாத்துக்க சொன்ன உடனே. சரி ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண முடியும்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். ஆமாம், நீட்டெலாம் செஞ்சாலும் கொஞ்சம் கோழி முட்டா சரி தானே அதுக்குள்ள போய் என்னண்ணே. சரி ஓகே, நான் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.